நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
காந்திராஜன் எம் எல் ஏ தலைமையில் விவசாயிகள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அழகாபுரி அணையிலிருந்து நீர் திறப்பது சம்பந்தமாக விவசாயிகளிடம் கருத்து கேட்பு கூட்டம் காந்திராஜன் எம் எல் ஏ தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு விவசாய சங்க நிர்வாகிகள் மற்றும் நீர்ப்பாசன வசதி பெறும் விவசாயிகளும் பலர் கலந்து கொண்டனர். அழகாபுரி அணையிலிருந்து இடதுபுற வாய்க்கால் திறந்தால் பெரிய மஞ்சுவேலி வரை திண்டுக்கல் மாவட்ட விவசாயிகள் பயனடைகின்றனர். வலதுபுற வாய்க்கால் வழியாக செல்லும் நீர் கரூர் அருகே உள்ள வெள்ளியணை வரை நீர்ப்பாசன வசதி பெறும் பகுதியாக உள்ளது. இவ்வாறு அணையிலிருந்து நீர் திறப்பதினால் வேடசந்தூரை சுற்றி சுமார் பத்து கிலோமீட்டர் சுற்றளவிற்கு கிணறுகளில் நீர்மட்டம் குறைந்து குடிநீருக்கே தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். எனவே புதுக்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கூறுகையில், அணையில் உள்ள நீரை முழுவீச்சில் திறந்துவிட்டால் அழகாபுரி அணையை சுற்றியுள்ள பகுதி அனைத்தும் வறட்சியாகிவிடும் என்றும், அணையில் எப்பொழுதுமே இருபது அடி குறையாமல் நீர் இருப்பு இருந்தால் மட்டுமே அணையை சுற்றியுள்ள கிராமங்களுக்கும் வேடசந்தூர் சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளுக்கும் குறைந்தபட்சம் குடிநீருக்கு பயன்படும் என்று கூறினார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு விவசாயிகள் கூறிய கருத்துக்களை நீர்ப்பாசனத்துறை அலுவலர்கள் மற்றும் காந்திராஜன் எம் எல் ஏ உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் குறைகளை கேட்டு அறிந்தனர்.